ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெதர்லாந்தில் துபாய் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் சீரியஸ்க்கான ரேஸுக்கான ஃபோட்டோ ஷூட் நேற்று முடிஞ்சிருக்கு. அதில் நம்ம தல அஜித் சார் பிளாக் கோட் சூட்ல சும்மா தெரியா இருந்தாரு. அண்ட் இன்னைக்கு சைக்கிள்ல அந்த ட்ராக்கை சுத்தி பார்த்துட்டு வந்திருக்காரு. சீக்கிரமே அந்த ரேஸ் ரெடி ஆகிடும். அகைன் இன்னொரு மெடல் அண்ட் இன்னொரு மாசான செலிப்ரேஷன் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. லாஸ்டா நடந்த மூணு ரேஸ்லயுமே நம்ம தல அஜித் சார் மெடல் வின் பண்ணி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்காரு. அண்ட் இதனாலே அவருக்கு பத்மபூஷன் அவார்டும் கொடுத்து பெருமையை சேர்த்திருக்காங்க. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்ல இருக்காங்க. இன்னொரு மெடலுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். டே பை டே நம்ம ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்றது நெக்ஸ்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட டைரக்டர் யாருன்றது தான். பட் நம்ம தல அஜித் சார் இப்போ ரேஸ்ல இருக்காரு. இன்னமும் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பத்தின அப்டேட்டை முடிவு பண்ணல. அண்ட் நம்ம தல அஜித் சார்ட்ட நிறைய டைரக்டர் கதையை நரேட் பண்ணிருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் யாரை சூஸ் பண்றாரு அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. And also good bad ugly படம் நல்ல வசூலை பெற்று தந்திருக்கு. இந்த வருஷத்துல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் நம்ம குட் பேட் அக்லி படம் அப்படின்னு நிறைய theatre owners and theatre distributors இப்படின்னு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் தேட்டர் ஓனர்ஸுக்கு பக்கா ப்ராஃபிட்டான படம் குட் பேட் அக்லி அப்படின்னு நிறைய ஸ்டேஜ்ல சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்ணது. இதே போல நெக்ஸ்ட் ஒரு தரமான சம்பவமா ரெடி ஆகணும், தரமான டைரக்டர் யாரு அப்படின்னு டே பை டே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் படம் யாரு கூட காம்போ பண்ண போறாரு நம்ம தல அஜித் சார் அப்படின்னு நீங்க எவ்வளவு எதிர்பார்க்குறீங்கன்றத நம்ம கான்ஃபரன்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.